அம்மாக்கும் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்கு இன்னைக்கு. சரியா?
ஆ. இவ்வளவு
கபடி எனக்கு போடுறேன்.
என்ன இது?
அதான் கிட்ட காணியில அம்மாக்கும் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்கு இன்னைக்கு. இதான்.
என்ன உப்பு சர்ப்ரைஸோ? அப்பா என்னடி வீடியோ எடுக்கட்டாம என்னன்னு பாப்போம். என்ன சர்ப்ரைஸ்?
முடி கொட்டுனாங்க, இந்த முடி கொட்டு போட்டா அங்காளி.
எங்க சேவருக்கு தான் நிறுவ நீங்கள். ஆனா தாடி எல்லாம் அப்படியே இருக்கு.
வீடியோ தெரியல.
தெரியல, கொஞ்சம் போடுங்க. மோம் இருட்டா இருக்குது.
சரி.
இல்ல இல்ல, இருட்டா இருக்குது. இப்படி வரணும் நீங்க. இப்படி இப்படி வாங்களேன்.
தெரியுதா?
ஆ.
சரியா?
ஆ.
Open surprise.
இது என்ன இது? அப்பா எங்க முடி இந்த போய் தோடு ஊத்தி வச்சிருக்கிறேப்பா.
காணையிலேயே எவ்வளோ நேரம்?
இவ்வளவு படி.
கபடி எனக்கு போடுறேன்.
என்ன இது?
கெட்ட.
திரும்ப அப்படியே அப்படியே சுத்தி திரும்ப. இது என்ன?
அதான் கெட்ட அவளை பிடி.
அப்பா முடி எங்கடியானா? எங்க என்ன மாமாப்பா இது? என்ன கெட்ட பண்ணு கேளுறேன். அவளுக்கு சிரிப்பா இருக்கு.
இப்ப இப்ப.
அப்பா எங்க முடி?
காணியில.
அப்பா என்ன செஞ்சு வச்சுக்கிறாரப்பா? இது மொட்டை பாசே வடிவா இருக்காரோ அப்பா? அப்பா இது என்னத்த காண இல்லை. இது என்ன கேள கோலம் முடிய காண இல்லையே.
இப்படித்தான் இருக்கு.
மொட்டை. ஐயோ பக்கம்.
கிளிப் அடிக்கிறேன்.